இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த மட்டிலே பிரதான கட்சிகளின் வேட்பாளர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். இந்த சிறு அதாவது சுயேட்சையாக கேட்பவர்கள் அல்லது சிறு கட்சிகளிலிருந்து, அதாவது தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்ற நிலையிலும் கேட்பவர்கள் சில ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதால் சில சலுகைகள் கிடைக்கலாம், பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாம், கட்சி தலைவர்களாக இருக்கும் போது அவர்கள் பாதுகாப்பிற்கான கைத்துப்பாக்கிக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டுக்கான நகர்வுகளை மேற்கொள்ளலாம் போன்ற பல விடயங்கள் வரப்பிரசாதங்களை பற்றியெல்லாம் கூறுகின்றார்கள். அவ்வாறான வரப்பிரசாதங்களை நோக்காக கொண்டா உங்களது இந்த அரசியல் பயணம் தொடர்கிறது?
இப்போ பெரும்பான்மை இல்லை அவங்க கொம்ப்ளைன் எங்களை பண்ணுறாங்கண்டா, இந்த நாட்டை பொறுத்தளவில் நாமும் உண்மையிலேயே எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களை வெளில வைக்கிறதுக்கு எங்களுக்கு இறங்க மாட்டார்கள். ஏன்டா அவங்களோட நினப்பு ஈக்கிறால வெளில வச்சா தான் அவங்கள ஒன்று பாதுகாக்கணும். அதே மாதிரி அவங்கள வெல்றதுக்கு பல கூட்டங்கைக்கு சல்லியை முன்னுக்கு கொடுத்து ஒரு வேட்பாளர் ஊடாக இன்றைக்கு யார் அந்த நாட்டை பொறுத்தவரை நல்லவர்கள்னு சொல்லி யார் சரி சும்மா போய்க்காரர்களா? நான் நாட்டு ஜனாதிபதியாக வந்தால் நாட்டை பொறுத்தளவில் எனக்கு பொய் பேச்சு பேச என்னால் முடியாது. இந்த நாட்டை பொறுத்தளவில் இந்த நாட்டில் ஒரு ஜனாதிபதி ஆகினா எவ்வளோ சிலசுமை எவ்வளோ ஒரு நிலதாரி இருக்கிறாங்க. அந்த கால பட்சத்தில் அந்த காலத்துக்கு உள்ள மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்டுக்கு மட்டும் போய்த்து ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு கீழே ஒரு சிலசுமையை வகுத்து அந்த இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்குள்ள வேலை திட்டத்தை என்னால் செய்ய முடியும். இந்த நாட்டை பொறுத்தவரை இந்த நாட்டில் வருமானத்தை கூட்டுறதுக்கு எங்களுக்கு முடியும். அந்த வகையில் இந்த நாடை மக்கள் வாக்கு தந்தால் நல்ல முறையில் கட்டி கொண்டு போகலண்டு நான் தயாரான முறையில் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட்டிக்கு. அந்த வகையில் இந்த நாட்டை பொறுத்தவரை அவ்வளோ மினிஸ்ட்ரியும் பாராளுமன்றத்தில் ஒரு ஓர்டர் போட்டு ஒரு பிரதமர் கீழே நாங்கள் சில சுமை செய்யலாம். அந்த வகையில் எனக்கு என் என்னோட எனக்கு தெரிஞ்ச வகையில் நாட்டை கொண்டு போகிறதுக்கு அதிகாரிமார் கூட இருக்காங்க. பாராளுமன்றம் இருநூற்றி இருபத்தஞ்சி பேர் உருவாகுவாங்க. நாங்கள் ஓர்டர் போட்டுட்டு இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு நாங்கள் நல்ல முறையில் சில சுமை செய்கிறதுக்கு பிரதேசபையில் இந்த அனுபவத்தில் தான் பாராளுமன்றத்துக்கு வரணும். பாராளுமன்றத்தில் உள்ள அனுபவத்துக்கு தான் ஜனாதிபதியாக வரணும். அந்த மாதிரி இந்த நாடு உழுவுறதுக்கு காரணம் பிரதேசபையிலையும் ஒரு அனுபவம் இல்லாத நாடாக வந்து தான் இந்த நாடு உழுவுறதுக்கு காலம் ஆயிடுச்சு. அந்த வகையில் இந்த நாட்டை பொறுத்தளவில் என்னைக்கு இந்த நாட்டை பிரதேசபைன்ற வகையில் பிரதேசபையோட லேசான முறையில் இந்த நாடை கொண்டு போகணும். இந்த நாடு குறிப்பிட்ட காலம் ஒரு மா ஆறு மாதத்துக்குள்ளுக்கு சில சும்மா வைக்கணும். அந்த தைரியத்தில் தான் நான் அந்த நாட்டை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தல் கட்டிக்கேன்.